ஆ இரண்டா எனக்கு தெரியாதான் இந்த டெக்னிக் சிஸ்டங்கள். நான் உங்களோட லைன் கேட்க மகள் அடிச்சிட்டா சின்ன எங்க சின்னவ. அப்ப நான் கதைச்சு நான் அவளோட அதான் கேட்டேன்.
நன்றி. இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல்லுடன் வாங்குவோம். வணக்கம்.
ரொம்ப நன்றி சௌரி. நாளைக்கு சந்திப்பேன். ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம். இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் எதுவாக இருக்கின்றது என்றால், புதிதாக கேட்டுக்கொண்டிருக்கும் மனோகரி அவர்களுக்கு எப்படி என்றால், இது ஒரு சொல்லு பொருட்சொல் என்று வரும்.
ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
ஒரு சொல்லுக்கு பல அர்த்தங்கள் இருக்கும். அதுதான் இந்த நிகழ்வு. சரி, நன்றி. வாங்கோ.
வணக்கம் வாணி.
வாணி, நான் மீண்டும் இணைந்து கொள்ளுகிறேனா?
சரி,
ஓகே.
இன்றைய பாமுக பொருட்சொல் புதன்கிழமைக்குரியது. எனது ஆக்கம் ஐயாயிரத்தி எழுபத்தொன்று. குத்தி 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 இரத்த சோ பரிசோதனைக்கு இரத்தம் குத்தி எடுத்து பரிசோதனை செய்து கண்டுபிடிப்பார்கள் என்ன நோய் இருக்கு என்ன குறைபாடுன்னு சொல்லி. அதில் இரத்தத்தை குத்துறது. குத்தி குத்தி நுழம்பு இரவு நேரங்கள் வந்து தனது சொன்ன குத்தி இரத்தத்தை எடுத்துக்கொண்டு போய்விடும். குத்தி குருக்களில் தெருக்களில் தங்கி இருந்து இருந்து ஆறுதல் ஓய்வு பெற்று போவதற்காக தெரு தெரு வீதிகளில் ஓர ஓரங்களில் குத்தி வைத்திருப்பார்கள். குத்தி குத்தூசி பாவித்து கயிறு கோத்து வேலி அடைப்பார்கள். குத்தூசி என்றும் ஒரு பதம் இருக்கின்றது. குத்தி கூரான ஆயுதங்களால் சிலரை குத்தி உயிரை பறித்து கொள்கின்றனர் என்பது தாயத்தில் அது நடந்து கொண்டிருக்கின்றது. குத்தி வயலில் இருந்த கலப்பையின் முன் கூர்மையை குத்தி என்று அழைப்பார்கள். நம்ம இன்னும் அந்த மண்ணை கிழிச்சு கொண்டு போகிற அந்த இது அந்த இதை குத்தி அதையும் குத்தி என்று தான் சொல்கிறார். நன்றி, வணக்கம்மா.
மிக்க நன்றி, வணக்கம். நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள்
வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு, பாமுக பொறிச்சல் என்று குத்தி குத்தி என்னுடைய குத்தி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு ஆகிறது. குத்தி எனக்கு ஏற்கனவே கா ரெண்டு காதும் குத்தியாகிவிட்டது.
என்றால்
எனக்கு ஏற்கனவே ரெண்டு காதும் குத்தி விட்டார்கள் என்று சொல்லுவேன்.
ஆ காது குத்தி. ஓகே ஓகே. ரெண்டு காதும் குத்தி. ஆனால் எத்தனை தோடுகள்? ரெண்டு தான் போட்டுக்கிறீங்க.
இதுதான் போட்டிருக்கிறேன்.
அப்போ எங்களை மாதிரி ஆறு போட இல்லை.
ரெண்டு பல பல பலரும் இந்த இப்படி முத்து சுற்றி வர காது குத்தி அதுலேயும் சின்ன சின்ன வளையங்கள் முத்துக்கள் மாதிரி தோடுகள்லாம் போட்டிருப்பார்கள்.
சரி.
மற்றது எனக்கு இப்போ கனகாலத்துக்கு ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்னால் கடற்கரையில் நடந்து செல்லும்போது நண்டு தோடு குத்தி அது எனக்கு வேதனையாக இருந்தது. அந்த அந்த இடத்தில் இப்போது ஒரு ஆணி மாதிரி வந்து அது பெரிய வேதனைகளை மூன்று மாதத்துக்கு ஒருக்கா அதை க்ளீன் பண்ணாட்டி அது வேதனையை தந்து கொண்டே இருக்கும். அந்த மண் தோடு
ஆனால் மூக்கு குத்த இல்லை.
மூக்கு குத்தவில்லை. நான் மூக்கு அது நாங்கள் மூத்து குத்துறது இல்லை.
ஏன், என்ன காரணம்? இல்லை இல்லை, விருப்பம் இல்லையா அல்லது பிடிக்க இல்லையா? சிலருக்கு பிடிக்காது.
அது எந்த லோகத்துல பெருசா மூக்கு குத்தி எல்லாம் குத்தி மூக்குத்தி எல்லாம் இல்லை வாணி, மூக்கு குத்துறது இல்லை, இல்லை மூக்குத்தி இல்லை, குத்துறது இல்லை.
இல்லை, போட இல்லை. ஓகே, உங்களோட காலத்துலன்னு சொல்ல வேண்டாம்.
மற்றது
உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லுங்க. என்ன மூக்குத்தின்றது எத்தனையோ வருடம் காலத்துக்கு முதல்ல வந்தது.
நாங்க எங்கட எங்கட ஊர்ல எல்லாம் அதிகமா மூக்குத்தி குத்துறதுல இப்ப இங்க வந்து இந்த இந்த பிள்ளைகள் எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகள் மூக்கு.
ஆ ஓ! இங்க ஆனா மூக்குத்தி அங்க ஊர்ல குத்தினது
ஏன் எங்கட எங்கட அம்மாவிலே மூக்குத்தி குத்தி தான் போட்டுருந்தேன்.
ஓ அப்ப பழைய காலத்து ஆட்கள் மூக்கு குத்தி இருப்பார்கள்.
பெருசு.
ஆனா எங்கட பக்கத்துல பெருசா மூக்குத்தி குத்துறது இல்ல.
ஆ.
இப்ப இந்த எங்கட பேர பிள்ளை பேத்திகள் மூக்கு குத்திகள் தெரியுதுகள்.
அது எல்லாரும்
மூக்குத்தி மற்றது இந்த தென்னங்குத்தி பனங்குத்தி எல்லாம் இருக்குதானே. தென்னங்குத்தி பனங்குத்தி எல்லாம் பெரிய பெரிய அந்த கொ- தோட்டங்கள் வெளியே அந்த இந்த இப்போ ஒரு ஹோட்டல் ஹோட்டல் இருக்கும் தானே, ஹோட்டல் வெளியே அந்த வா வ- வ- நிறு- அந்த அதில் வச்சு அந்த பூ பூஞ்செடிகளையெல்லாம் அதுக்கு மேலே வச்சிருப்பார்கள். இந்த ப- தென்னங்குத்தி பனங்குத்திகள். அந்த நாட்கள் நாங்கள் இந்த பனங்குத்தி தென்னங்குத்தியெல்லாம் வீட்டு வாசலுக்கு முன்னால் போட்டிருந்து அதில் குந்தி இருந்து கதைக்கிறது. அந்த குத்தி ப- அதெல்லாம் வச்சிருக்கிறது. மற்றது மாதம் மாதம் மூன்று மாதத்துக்கு ஒருக்காக நாங்கள் எங்களுடைய ரத்தத்தை குத்தி எடுத்து எங்களுடைய இரத்த பரிசோதனையை செய்து கொள்ளுவோம். ரத்தம் குத்தி எடுப்பார்கள் எங்களுக்கு. மூன்று மாதத்துக்கு ஒரு வாரம் ரத்தம் குத்தி எடுத்து எங்களுடைய உடல்நிலைகளை சோதித்துக் கொள்வார்கள். அஹ் மற்றது என்ன குத்தி குத்தி பனம் குத்தி, அது பனம் குத்தியா பனம் கொத்தி, அது என்ன பனம் கொத்தி
பனங்குத்தி தான் அது சரி, பனங்குத்தி பனங்குத்தி.
பனம் குத்தியா? ஓ இல்லை பனம் குத்தி இல்லை மரக்குத்தி, மரக்கொ மரக்கொத்தின்னு சொல்லுவார். மரக்கொத்தி அது மரக்குத்தி, அது கொத்துறது, இது
அது மரம் கொத்தி, அது வேற கொத்துறது அது. இது குத்தி.
இல்ல உண்மையிலேயே
குத்துறது.
குத்தின்னா மரம்.
குட்டி தான் பேச்சு தமிழ்ல. இப்ப நாங்க சொல்லக்குள்ள குத்தி குத்தி என்ன சொல்றோம். என்ன காது குத்தி, காது குத்தி அப்படி.
ம்.
காது குத்தி என்று சொல்லுவாரு.
காது குத்தி தான் குத்துறது, குத்துறது ஊசியால குத்துறது.
காது காது குத்தி மூக்குத்தி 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 மூக்கு மூக்குத்தி போடுவார். கா மூக்கு குத்தி மூக்குத்தி போடுவார்கள். மூ- அது- அதே மூக்குத்தின்னு சொல்றது.
மூக்குல போடுறபடியா மூக்குத்தி, மூக்குத்தி.
மூக்குல குத்துறபடியா மூக்குத்தி, காதுல உள்ள காது குத்தி.
அதான் சொல்றேன், மூக்கு குத்தி மூக்கு குத்தி மூக்குத்தி போடுவார்கள்.
ஆ மூ மூ
என்னண்டு வரும் அது? மூக்குத்தி மூக்குத்தி வரும்.
மூக்குத்தி போடு மூக்குத்தி மூக்கு மூக்கை குத்தி மூக்கில் ஒரு சிறிய தோடு போடுவார்னு சொல்லுவாங்க. மூக்குத்தி என்று அதுக்கு ஒரு பேரே வச்சு
காதணி, மூக்கணி என்று சொல்ல வேண்டியதுதான்.
காதணி மூக்கணி இல்லை மூக்குத்தி என்று தான் அநேகமாக மூக்குத்தி குத்துறது மூக்குத்தின்னு சொல்லுவார்கள்.
பாதணி மாதிரி காதணி, மூக்கணி.
மூக்கு குத்தி, மூக்குல குத்திய போடுறதுதான் மூக்குத்தி.
என்று சொல்ல
அது அந்த அக்கு பஞ்சர் அக்கு பஞ்சர் அந்த வைத்திய முறையிலையும்
அதெல்லாம் தலை குத்தி தான் செய்வார்.
குத்தி
குத்தி குத்தி குத்தி எல்லா இடங்களையும் நோவு இருக்கிறவங்கள குத்தி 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 எடுப்பார்கள். மற்றது குத்தி வேறு என்ன குத்தி வயிற்று குத்தி
ஆ, ஆ முக்கியமான சொல்ல உடம்பு குத்தோ குத்தோன்னா குத்தி எடுத்துட்டு இரவெல்லாம்.
என்ன வேணி
உடம்பெல்லாம் குத்தோ குத்தோன்னு குத்தி எடுத்துட்டு தலை குத்து, காது குத்து, வயித்து குத்து.
அது குத்துன்னு சொல்ற, அது குத்து, தலை குத்து,
ஆ?
குத்துவாணி இது குத்தி.
ஆ இது குத்தி குத்தி ஓகே.
அது வயிற்று குத்து, அது வயிற்று குத்து
இல்ல குத்தி குத்தி எடுத்துட்டுது அப்படின்னு சொல்வார்கள் தானே.
குத்தி குத்தி என்ன இப்படி குத்துற ஒரு ஆள் குத்துறது தான் குத்தி.
குத்துறது அக்கு பஞ்சர் குத்துறது.
குத்தி.
சாக்கெல்லாம் அந்த இந்த சாக்குகளுக்கெல்லாம் அந்த கோணி கோணி ஊசியால குத்தி குத்தி அதை கட்டுவார்கள். பொருட்களை வைத்து சாக்கில் போட்டுட்டு இந்த சாக்கு தைக்கிற ஊசியால குத்தி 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 எடுப்பார்கள்.
ஆணி அந்த ஆணி அந்த இது தைக்கிற
மற்றது இந்த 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 செத்த இந்த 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 கிடுகுகளால் வேலிகள் அடைக்கும் போது வாணி அதையும் இப்படி குத்தூசியால் குத்தி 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 குத்தூசி, அது குத்தூசியால் குத்தி குத்தி தான் எடுப்பார்கள்.
குத்தூசியா குத்தூசி அது குத்தியூசியால குத்திதான்
அதை குத்தி குத்தி அப்படி எடுத்து எடுத்து கட்டுவார்கள். அதை அந்த வடி வடிவாக கட்டுவார்கள். அந்த குத்தி குத்தி கட்டுறது அதெல்லாம் அந்த குத்தியில தான் வரும். குத்தி.
சரியா, நன்றி.
குத்தி.
குத்தி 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 அரிசி குத்தி அரிசி குத்தி நெல்லை குத்தி அரிசியாக்கி
நன்றி, வணக்கம் வாணி.
நெல்லை குத்தி அது எடுக்கிறோமா
சவத்துவோம்.
நெல்லை குத்தி அரிசி உமியை நீக்கி அரிசி ஆக்குவார்கள்.
அரிசி எடுக்கிற அதை நான் எழுது.
நெல்லை குத்தி உமியை நீக்கி அரிசி ஆக்குவார்கள்.
அரிசி ஆக்குவோம். சரி, நன்றி, வணக்கம்.
நெல்லை குத்தி நெல்லை குத்தி உமியை நீக்கி அரிசி ஆக்குவார்கள். ம்.
நகுலவதி தில்லைத்தவன் வணக்கம்.
இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன் லண்டனில் இருந்து. பொறிச்சொல் குத்தி குத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாவது குத்தி குத்தி மரக்குத்திகளை மரத்தை வெட்டும்போது குத்தி குத்தியாக வெட்டுவார்கள். அதனை அதில் பல பிரியோசனப்படுத்துவார்கள். வீட்டில் இரு இரு இருக்கையாக வெளியிடங்களில் வைத்திருப்பார்கள். அந்த மரக்குத்திகளின் மேல் பூ மரங்களை கூட சாத்தி வைத்திருப்பார்கள். குத்தி குத்தியாக இருக்கும், அழகாக இருக்கும். குத்தி அடக்கம், குட்டி, மணி, கோணி மூட்டை, மாறுபாடு இவற்றை குறித்தும் வருகிறது. அதாவது அகராதி பதங்களாக ஒரு மனிதருக்கு பணத்தின் அல்லது பணியில் பெரியவராக வரும்போது அவர்களுக்கு அடக்கம் தேவை. மணி மணியாக முத்துக்கள் சிதறி இருந்தன. கோணி மூட்டை, அதாவது சாக்கு மூட்டையில் கட்டி உப்பு எங்கள் வீட்டில் மா மா அதாவது பசு மாடுகளுக்கு உணவு வேண்டும் போது மூட்டையாக எடுப்பார்கள். புண்ணாக்கு மூட்டை, தவிட்டு மூட்டை இவற்றை கோணி, அதாவது கோணி என்றால் சாக்கு பையில் கட்டித்தான் வரும். மாறுபாடான காலமாக இப்போது இருக்கிறது. எல்லாவற்றிலும் மாறுபாடுகள் மாறிக்கொண்டே இருக்கின்றது. விலைகள் உயர்ந்து கொண்டு போகிறது. அதே போல மக்களின் வாழ்க்கையும் மாறுபாடானதாக இருக்கிறது. குட்டி குட்டி இவை. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன் லண்டனில் இருந்து. பொறிச்சொல் தொள்ளாயிரம்.
இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் குத்தி குத்தி. இப்பொழுது தினக்கவியுடன் செல்வோம், வாருங்கள். வணக்கம்.
எங்க சத்தத்தை காணோம். யாரும் தரப்போறீங்களா தினக்கவி?
இல்லை, நீங்க அவளோட போடு இல்லையா? அப்ப நான் போ தாரேன்.
ஆ சிவதர்ஷினி. ஓகே போருங்க வாரேன் அப்படின்ட்டு.
அதாவது நீங்க போடு.
ஓகே நான் போடுறேன் போடுறேன். சிவதர்ஷினி பதினேழு. ஓகே. இந்த நாளுக்கான பாமுக தினக்கவியாக முதலில் வருகின்றார் சிவதர்சனி ராகவன் அவர்கள். வணக்கம், வாருங்கள்.
வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தெட்டு சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. இரவின் அழகில் உருகி வழியும் கரிய இருளில் அரிய பொருளாய் ஒளிரும். உருகி வழியும் கரிய இருளில் அரிய பொருளாய் ஒளிரும். விசும்பு விரித்த துகிலின் மீது விண்மீன்கள் விளையாடும். விசும்பு விரித்த துகிலின் மீது விண்மீன்கள் விளையாடும். பருத்து தெரியும் நிலவும் பளபளப்பு காட்டி சிரிக்கும். பருத்து தெரியும் நிலவும் பளபளப்பு காட்டி சிரிக்கும். ஆறத்தளவும் விழிகளில் தூக்கம் அமைதி சிந்தும். ஆறத்தளவும் விழிகளில் தூக்கம் அமைதி சிந்தும். அமைதி என்னும் தாயின் அழகு கையில் மானிடம். அமைதி என்னும் தாயின் அழகு கையில் மானிடம். விளக்கு ஒளிரும் விளையும் ஒளியும் விந்தை செய்யும். விளக்கு ஒளிரும் விளையும் ஒளியும் விந்தை செய்யும். காற்றின் இரைச்சல் மெல்லினம் கலைத்து செல்லும் முகிலினம். காற்றின் இரைச்சல் மெல்லினம் கலைத்துச் செல்லும் முகிலினம். இசையும் கூட்டும் குறட்டை அமைதி கொள்ளும் மனசு. இசையும் கூட்டும் குறட்டை அமைதி கொள்ளும் மனசு. நன்றி, வணக்கம்.
என்னதான் பண்ணலாம். நன்றி, வணக்கம். பாருங்கள்.
வணக்கம் மணி.
வணக்கம்.
வணக்கம் பாமு உறவுகள் அனைவருக்கும். தினம் ஒரு பாமு கவி புதன்கிழமைக்குரியது ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பதாவது ஆக்கமாகும். உறவுகளுக்கு கை கொடுப்போம். நாடு விட்டு நாம் வந்தாலும் நாம் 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 நா உச்சரிக்கும் நம் நாட்டை இடம் விட்டு புலம்பெயர்ந்தாலும் எம் இதயத்தில் என்றும் இருப்பது உறவுகள். மனித வாழ்வில் மனிதர்கள் பல இருந்தும் என்று நிலை நிலையான உறவுகள் சிலரே. இந்நிலைமைகள் மாற்றம் கவலைகள் தீரவும் உறவின் பெருமையை வாழ்வில் விதைக்கவும் வழி தெரியாது தடுமாறும் மக்களுக்கு ஆறுதலும் அரவணைப்பும் கிடைப்பதே. கனவுகள் யாவும் நனவுகளாகி ஒற்றுமை கொண்டு நாம் உலகிலே உரிய உந்தன் பணி சிறப்பே எம் எம் பணி சிறப்பே. யாவும் பரிவுடன் வளர்க்கும் பாசமிகு நல்ல நேசமான மனிதநேயம் என்றுமே நிலைத்து துன்பங்களை நீங்கிட இன்புற்று வாழ எமக்கு உதவிடுவாய் இறைவா. இருகரம் கொடுத்து உதவிடுவோம் கஷ்டப்படும் மக்களுக்காக. நன்றி, வணக்கம்.
உண்மைதான். ம் எவ்வளோ கஷ்டப்படுகிறார்கள் இப்போ. சாப்பாடு, உடம்பு, உணவு, என்ன உணவு, என்ன உடை மட்டும் இப்போ தேவை என்றாலும் இருப்பதற்கு ஒரு கட்டாயம் வீடு தேவை என்ன.
அழிந்து போற பொருட்கள்.
அதோட அந்த அங்கே இப்போதே அந்த ஊசிகள் எல்லாத்தையும் அந்த அதுக்கு அந்த இந்த காய்ச்சல் வந்திருக்காம் விரைவிற்கு அந்த ஊசி கூடாத ஊசிகளை வெளுத்தவே தானே முந்தி அந்த ஊசிகளால் ரெண்டு பேரும் செத்தும் போயிட்டோமா.
ம்.
அந்த ஊசியை போடுவோம் நான் போய் தடை செய்திருக்கலாமே என்ன.
இன்னும் கூட வரப்போகுது.
வயிற்றுல வயிற்றுல நீர்
தண்ணிகளுக்குள்ளால இனி அதில போற எவ்வளவெல்லாம் கலந்து போகும் இப்ப தண்ணி. அந்த மீன்களையே சாப்பிடுறது கொஞ்சம் யோசிக்கத்தான் வேணும்.
வயிற்றுல சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும்.
சாப்பிடக்கூடாதுதான் இப்ப என்ன.
வயிற்றுல தாண்டி வந்து அந்த ம- ம- மருந்தை போட்டதெல்லாம் ரெண்டு உயிர்கள் போயிட்டோமா உள்ள அதை தடை செய்திருக்கிறார்கள் இப்போ.
ஆ.
அப்போ எல்லா தளம் மருந்துகளும் அப்படி இப்போ திரும்ப இந்தியா உதவி செய்திருக்காக்கும். முந்தி எடுத்து அந்த வ- வ- நிறையில இருக்கிறார் தானே அந்த அந்த முந்தி இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் சுகாதார அமைச்சராக இருந்தவர் அவர் தான் அதில் எடுத்ததுன்னு சொல்லி கழிவான மருந்துகளை காசு கொடுத்து எடுத்து கணக்கு ப- பணத்தை கொள்ளையடிச்சேன்னு சொல்லி
ஆ. கடவுளே! ம்.
அந்த மருந்தை போட வேணாம் இப்ப நிப்பாட்டி இருக்கு.
நன்றி. இன்னும் இன்னும் பிரச்சனை கூட போகுது.
இந்த இறந்ததுகளோட ம- நாற்றங்கள் மணங்கள் அதுகள் எல்லாம் அங்கே இப்போ திரும்பவும் வெள்ள பெருக்கு வந்திருக்கு ரெண்டு நாள்.
ஓ! அதான். ஆ திரும்ப நிலச்சரிவு பாவம்.
எங்கதான் ஜனங்கள் போய் அந்த எங்கதான் ஜனங்கள் போய் ஆறுதல் எடுக்கிறது
சரி.
கடவுளே!
தெரியாது.
எங்க தான் போவுங்கள்? போங்க போங்கன்னா எங்க போறது? அவர்களும் எங்க போறது?
ம் எங்க
ஆ சரி வாங்க வணக்கம்.
வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக தினக்கவி இலக்கம் அஞ்சூற்றி நாற்பது. புதிரான வாழ்வு. புதிரான வாழ்வு. பொய்யான அன்பும் பொழுதுபோக்கு பேச்சும் தேவையின் போது தேடலும் இதுதான் இங்கே பலரின் வாழ்வு. பொய்யான அன்பும் பொழுதுபோக்கு பேச்சும் தேவையில்லா தேவையின் போது தேடலும் இதுதான் இங்கே பலரின் வாழ்வு. ஏமாந்து நிற்கும் போது சிந்திக்கின்றோம், எப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம் இத்தனை நாளும் என்று. ஏமாந்து நிற்கும் போது சிந்திக்கின்றோம், எப்படி நாம் எப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம் இத்தனை நாளும் என்று. எதுவும் சில காலமே, எல்லாமும் கடந்து போகும். எதிர்பார்ப்பை குறைத்து கொண்டால் ஏமாற்றம் பெரிதாய் தோற்றாது. எதுவும் சில காலமே, எல்லாமும் கடந்து போகும். எதிர்பார்ப்பை குறைத்து கொண்டால் ஏமாற்றம் பெரிதாய் தோற்றாது. யாரும் யாருக்காகவும் இல்லை. இந்த உண்மை புரிந்துவிட்டால் வாழ்வின் பல வழிகள் காணாமலே ஓடிவிடும். யாரும் யாருக்காகவும் இல்லை. இந்த உண்மை புரிந்துவிட்டால் வாழ்வின் பல வழிகள் காணாமலே போய்விடும். நன்றி, வணக்கம்.
நன்றி. வணக்கம். நன்றி வணக்கம். செல்வி அக்கா, பத்மினி அவர்கள், அ மற்றவர்கள் கனடாவிலிருந்து வந்தார். அவர் சொல்லாமலே அவர் சொல்லாமலே ஏன் சொல்லாமல் போறது ப ம மக்கள்கிட்ட உண்மையிலே தெரியறதில்ல. சரி சொல்லிட்டு சென்றிருக்கலாம்.
யாரு கனடாவிலிருந்து வந்தது?
ஆ?
கனடாவிலிருந்து வந்தது யாரு?
கனடாவிலிருந்து மனோரி அவர்கள், nadamohan அவர்கள் சொன்னவராம், இருந்து பாருங்கோ என்ன நடக்குதாண்டு.
மனோரி
அங்க ஏர்லி மார்னிங் தானே, அப்ப கொஞ்சம் நேரம் நின்னுட்டு பார்த்துட்டு போனவர்.
ஆ சரி, தட்டு கொடுப்பு தாங்க பத்மினி அ நன்றி.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் Vaani NadaMohan, வணக்கம் அனைவருக்கும். நான் பத்மினி கமலாந்தன். ஆம், பொருச்சல் சொன்னவர்களுக்கும் கவிதை கூறிய மூவருக்கும் வாழ்த்துக்கள் கூறி நான் பத்து மணியோட விட வருவேன், வெளியில் போய் வர வேண்டும்.
சரி. கவிதை சொன்ன தினக்கவியில பட்டது தொட்டது ஒன்றுமில்லை.
நன்றி, வணக்கம். அங்கால வெளிக்கிட்டு கொண்டு அங்கால கால கையை சொப்ச போட்டு வெளிக்கிட்டதுல கேட்கில் இந்த பிரச்சனைகளை பற்றி ஜேனடசன் கடைசியா சொல்லி கொண்டிருந்தவா, ஊசி போடுறது தடுப்பூசி, எனக்கு அதை பற்றி நான் அறியவில்லை.
சரியா, நன்றி.
அது கேட்டுட்டு இருந்தேன், இது கேட்கவில்லை என்றாலும் வாழ்த்துக்கள் கூறுகிறேன்.
சரியா.
இல்லாட்டி இது ஒருக்கா போய் வருவோம். பதினோரு மணிக்கு டாக்டர் வேண்ட ஒரு யோசனை கேட்கணும் வேண்ட ஒரு ஆசை. ஒரு மணி நேரத்தில் ஏழு வரை வர பார்க்கிறேன்.
சரி, ஆ நன்றி. சென்று வாருங்கள். அஜயா நடேசன் வணக்கம் வாங்க.
இல்ல, இப்ப இல்ல Vaani NadaMohan, பத்துக்கு தான் அந்த பஸ் வரும். முதல ஒரு மணி நேரத்துக்கு ஒரு காத்தார்.
சரியா. சரி, ஜெயநடேசன் வணக்கம்.
வணக்கம். இன்றைய தினமொரு பாம்பு க பொறித்தல் தந்த அனைவருக்கும் வாழ்த்துக்களை குறிக்கொள்ளும் குத்தி என்று வந்த இன்றைக்கு தலைப்பு எல்லாரும் சிறப்பாக தந்திருந்தார். மற்றது இரவின் வாழ்வில் சிவதர்ஷினி ராகவன் சொல்லி தந்திருந்தார்.
குரட்டை.
இரவில் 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 வாழ்வில் என்ன நடக்கிறது பற்றி தந்திருந்தார். மற்ற புதிரான வாழ்வு, புதிரான வாழ்வு இப்போதைய சமகாலத்தில் என்ன என்ன நடக்குது என்ற புதிரான வாழ்வை பற்றி தந்திருந்தார். மற்றது தியானடேசன் உறவுகளுக்கு கை கொடுப்போம். இந்த நேரத்தில் கஷ்டப்பட்ட மக்கள் வினையாக்கற்றுகிறார்கள். முந்த நாளும் எனக்கு ஒரு டெலிஃபோன் வந்தது. ஒரு பையன் புத்தகம் தண்ணியில் போட்டு தான், ஐபோன் தண்ணியில் போட்டு தான், பட பாட புத்தகம் கொப்பிகள் எல்லாம் போயிட்டு தான் தனக்கு உதவி செய்ய அப்படி அந்த ஒரு ஆக்களும் கேட்டுக்கொண்டு கேட்டுக்கொண்டு இருக்கின்றார்கள்.
அது வந்து ஏக்கா நாங்கள் இப்போ தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு அனுப்பாமல் நாங்கள் ஒரு நிறுவனம், இப்போ இந்த ஹரிதாஸ் அப்படி நிறுவனங்கள் இருக்குதான், அப்படியே கொஞ்சம்
இல்லை இல்லை, இப்போ அது தெரிஞ்ச ஆக்கள் அப்படி தனிப்பட்ட முறையில் கேட்கணும்.
தெரிஞ்சாங்க.
அது நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். இப்போ எங்களுக்கெல்லாம் மண் சந்தியை கேட்டிருக்கிறோம், எங்களது தமிழ் எழுத்தாளர் சங்கம் கேட்டிருக்கிறோம், மற்றது ஃபாதர்ஸ் எழுதி மன்னர் ஃபாதர் எல்லாம் அப்படி எழுதியிருக்கிறோம்.
ஓ.
அது தனிப்பட்ட முறையில் அவைகளுக்கு அனுப்பலாம், பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை நாங்கள் இப்போ இங்கே இங்கே
அவை சில மண் சந்தியெல்லாம் நல்லா செய்து கொண்டு இருக்குது.
இல்லை நாங்களெல்லாம் இப்போ இங்கே
தனிப்பட்ட முறை தெரிஞ்ச ஒரு ஆள் தெரிஞ்ச கேட்ட கேட்டபடியாக அதை நான் செய்த நான் அதுதான்.
தனிப்பட்ட முறையில் இப்போ நாங்களெல்லாம் இங்கே வந்து எங்களை அந்த கோயில் இதால் காசுகள்
இப்போ நிறுவனங்களுக்கு செய்தால் யாழ்ப்பாணத்துக்கு போ கிடைக்குமோ தெரியாது. யாழ்ப்பாணத்தில் இருக்கிறதுகளுக்கு அனுப்பலாம்.
இல்லை இல்லை மன்னார் நாட்டுப்பகுதியில் இருக்குதானே, நாட்டுப்பகுதி தான் மன்னாரில் நாட்டுப்பகுதி மக்களுக்கு சரியான கஷ்டம்.
அப்படி அனுப்பினா அது அதுகளுக்கு நீங்கள் ஒரு நிறுவனம் இப்போ ஃபாதர்ஸ் எல்லாம் கணக்கு அந்த அலோசி
ஹரிதாஸ்.
ஃபாதர் எல்லாம் ரெண்டு மண் சேர்த்திக்களை ஒரு கணக்கு அவர்கிட்ட பேர் அமலதாஸ் ஃபாதர் செய்கிறார். அதை அவர் அப்படியே செய்து தன்னோட தான் செய்த இதுகளெல்லாம் அப்படியே பட்டியலாக போட்டு அனுப்பி இருக்கிறார்.
ஓ அதான் அந்த மன்னார்ல அந்த வாழ்வோதயம் வாழ்வோதயம் வந்து அந்த ஹரிதாசன் வாழ்வோதயம் அதால தான் நிறைய உதவிகள் செய்கிறாங்க.
என்ன வாழ்வோதயம்
ம் சரியா, தட்டு கொடுப்பு தாங்க.
மன்னர்ல வாழ்வு.
நாங்கள் இலக்கிய நேரத்துக்குள்ளே போகணும் போகணும். ஆ சரியா, தயவு செய்து இந்த தொகுப்பாளர்கள் அந்தந்த நேரத்துக்கு தந்தால் மற்ற தொகுப்பாளர்களுக்கும் நாங்கள் நேரத்தோடும்.
நானும் நானும் சிவதர்சினி அவருடைய கவிதையும் யாக்காவின் தற்கால சம சமகாலத்தில் மக்கள் வர்ற கஷ்டங்களுக்கு நாங்கள் கை கொடுப்போம் என்ற அந்த ஒரு இது எங்களோட ஒரு சிறு துளி பெருவெள்ளமாகும்.
கொடுத்துக்கொள்ளலாமா?
நாங்கள் எவ்வளோ ஒரு கிலோ ரெண்டு கிலோ கொடுத்தாலுமே அது சிறு சிறு துளிகளாக சேர்ந்தால் பெருவெள்ளமாகிவிடும் அது. ஆகவே எங்களால் இயன்ற அளவுக்கு நாங்கள் உதவி செய்து அவர்களுக்கு கை கொடுப்போம் என்று கூறிக்கொண்டு, நானும் ஒரு புதிரான வாழ்வு, எங்களோட வாழ்வே புதிரானத்தான் இருக்குது. எல்லாத்தையும் நாங்கள் உண்மையென்று நம்புகிறோம், பொழுதுபோக்கு பேச்சுகளை பேசுகிறோம், எல்லாம் எல்லாம் அதே கேலி பேச்சாகவும் போகுது, சந்தோஷமாகவும் மாறுது, எல்லாம் செய்யுது. அப்படிலாம் போயிட்டு கடைசியில் என்னத்தை கடைசியில் மிஞ்சுறது எங்களுக்கு வாழ்க்கையில் வலி ஒன்று தான். எல்லாத்தையும் நாங்கள் என்னத்தை செய்தாலும் எங்களுடைய வாழ்க்கையில் வலி ஒன்று தான் எங்களுக்கு மிஞ்சுறதுன்றது. அதுதான் புதிரான வாழ்வு. புதிரான வாழ்வே எதிரானதாலே என்ற ஒரு பாடலும் இருக்கிறது. கோயில் பாட்டு ஒன்று இருக்குது, புதிரான வாழ்வு எதிரானதாலே அப்படின்னு சொல்லி இருக்குது பாட்டு. அப்படியெல்லாம் எதிராக அப்படித்தான் எல்லாம் அப்படித்தான் போகும் என்று சொல்லிக்கொண்டு, சமகாலத்தில் இதெல்லாம் எல்லாம் சகஜம், எல்லாம் சமகால நிகழ்வுகளாகவே அமைந்திருக்கின்றதுன்னு சொல்லிக்கொண்டு விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, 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 வணக்கம்.
வணக்கம் வாணி.
வணக்கம், பாருங்க.
ஆம், நானும் கேட்டிருந்தேன். தினக்கவிகள் தந்த மூவருக்கும் சிறப்பு வாழ்த்துக்கள். ஆமா, இரவு புது புதிரான வாழ்வு, தாயக சூழல் அவலங்கள் எல்லாவற்றையும் தாங்கி வந்த கவிதைகளுக்கு சிறப்பு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
நன்றி, நன்றி, வணக்கம். இப்பொழுது ஆரம்பமா என்ற சம.